அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பிரதீப்பின் பதிவுகள் யூடியூப் சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. டெக்னாலஜி அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்பவே வேகமாக டெவலப் ஆகிட்டு இருக்கு. நம்ம ஃபோனில் யூஸ் பண்ணுற ஆப்ஸ் கூட நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணிட்டு காலையில் எந்திரிக்கும் போது பார்த்தா அதில் ஒரு புது அப்டேட் இருக்கு. அந்த அளவுக்கு ரேப்பிட் க்ரோத்தாக இந்த டெக்னாலஜிஸ் டெவலப் ஆகிட்டு இருக்கு. பட் இந்த மாதிரியான டெக்னாலஜிஸுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட், அதாவது இந்த டெக்னாலஜி எப்போ உருவாச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் ஒவ்வொரு டெக்னாலஜிக்கும் பல ஆச்சரியமான விஷயங்கள், பல ஒரு சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கும். அந்த மாதிரி ஒரு தகவல்களை தான் இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போகலாம். Barcode அப்படிங்கிற டெக்னாலஜி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸ் மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய வணிக நிறுவனங்கள், அதாவது showrooms, textiles and electronics showroom, இந்த மாதிரி பல வணிக நிறுவனங்களில் இந்த Barcode அப்படிங்கிற டெக்னாலஜி யூஸ் பண்ணப்படுது. இன்னைக்கு Barcode டெக்னாலஜிங்கிறது டெவலப் ஆகி கியூஆர் கோடு வரைக்கும் டெவலப் ஆகி வந்துருக்கு. கியூஆர் கோடில் வந்து இன்னைக்கு நம்ம பல பேமெண்ட்ஸ், பல ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். அது எல்லாத்துக்கும் இந்த Barcode அப்படிங்கிறது ஒரு ஆரம்ப புள்ளி தான். இந்த Barcode அப்படிங்கிற டெக்னாலஜி பல வணிக நிறுவனங்களில் பில்லிங் ப்ராசஸை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் மேனுவலாக அது என்ன ஐட்டம் அப்படின்னு சொல்லி எழுதி அதோட ரேட்டு, அதோட ப்ரைஸு எல்லாத்தையும் பில் பண்ணுறது ஒரு பெரிய ப்ராசஸாக இருந்துச்சு. இந்த Barcode டெக்னாலஜி அப்படிங்கிறது அவங்களுக்கு அதை டக்கு டக்குன்னு அந்த ப்ராடக்டை ஸ்கேன் பண்ணி பில்லிங் பண்ணுற ப்ராசஸை ஃபாஸ்ட் ஆக்குறது மட்டும் இல்லாமல் ஸ்டாக் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இந்த Barcode அப்படிங்கிற டெக்னாலஜி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்னைக்கு இந்த Barcode அப்படிங்கிற டெக்னாலஜி எப்படி உருவாச்சு, யார் இதை ஸ்டார்ட் பண்ணாங்க, இதனுடைய ஐடியா என்ன, இந்த இந்த ஐடியாவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். Barcode அப்படிங்கிற ஒரு ஐடியாவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டெவலப் பண்ணவர் ஜோ வுட்லேண்ட் அப்படிங்கிறவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அவர் விளையாட்டா மணல்ல சில கோடுகளை அவர் கைகளால கிழிச்சாரு. அந்த கோடுகளை பார்க்கும்போது அவருக்கு வந்து அவருடைய ஸ்கூல் டேஸ்ல பாய் ஸ்கவுட்ல இருந்தப்போ அவர் கத்துக்கிட்ட ஒரு கோட் லாங்குவேஜான மோர்ஸ் கோட் அப்படிங்கிற மோர்ஸ் கோடோடைய ஞாபகம் வந்துச்சு. அந்த மோர்ஸ் கோடு வழியில இந்த மணல்ல வரைஞ்ச கோடுகளை லிங்க் பண்ணி ஒரு புது டெக்னாலஜி, இந்த கோடுகளை ஸ்கேன் பண்ணி இந்த கோடுகள் மூலமா ஒரு சங்கேத இதை வச்சு ப்ராடக்ட்ஸை ஒரு நேம் பண்ணக்கூடிய, ப்ராடக்ட்ஸை லிஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு டெக்னாலஜியை டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை அவர் பண்ணாரு. அந்த ஜோ வுட்லாண்டுடைய மெயினான திங்கிங், அதாவது எதுக்காக இந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜி அவர் கொண்டு வரணும்னு நினைச்சா, க்ரோசரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மளிகை பொருட்கள்ல வந்து அந்த ப்ராடக்ட்ஸை லிஸ்ட் பண்றதுக்கும் பில்லிங் ப்ராசஸ் ஈஸியாக்குறதுக்கும் இந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜியை கொண்டு வரலாம் அப்படின்னு தான் அவர் நினைச்சாரு. அந்த வகையில தான் அவர் வந்து அந்த கோடுகளை வரைஞ்சி அதை வந்து மோர்ஸ் கோடு மூலமா லிங்க் பண்ணி அந்த கோடுகளுக்கு ஒரு அர்த்தத்தை கொடுத்து அந்த கோடுகள் மூலமா ஒரு நம்பர்ஸ் ஆக்கி அதை வந்து ப்ராடக்டுடைய ஐடென்டிஃபிகேஷனாக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஐடியா பண்ணாரு. அந்த ஐடியா தான் வந்து பார் கோடுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட். இப்படி வுட்லேண்ட் அவர் உருவாக்கின அந்த கோடுகளை வந்து ஒரு லைட், ஒரு பிரைட்டான லைட்ல ஸ்கேன் பண்ணி அந்த கோடுகளுக்கான நம்பர்ஸை அது ஐடென்டிஃபை பண்ணும்போது அந்த நம்பர்ஸ் அந்த ப்ராடக்டுடைய ஐடென்டிஃபிகேஷன் ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த டெக்னாலஜி டெவலப் பண்ணாரு. இனிஷியலாக வுட்லேண்ட் வந்து டெவலப் பண்ண இந்த பார்கோடு வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்ல புல்ஸ் ஐ ஷேப்ல தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் எல்லாமே ஹரிசான்டல் லைன்ஸாக இருந்துச்சு. பட் அன்னைக்கு டேட்ல யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க நான் யூஸ் பண்ணப்பட்ட பிரிண்டர்ஸ், இந்த world war one year printers வந்து இந்த சர்க்குலர் ஷேப்பான அந்த புல்சை ஷேப்ல இருக்கக்கூடிய பார்கோட்ஸ் வந்து கிளியரா பிரிண்ட் பண்ண முடியல. காரணம் என்னன்னா அந்த இங்க் வந்து ரொம்ப ஸ்மியர் ஆகி, அதாவது ரொம்ப செதறி போய் இருந்துச்சு. அதனால அந்த ஒரு கரெக்டான ஒரு பிரிண்ட் அவுட் அவங்களால எடுக்க முடியல. அதுக்கான டெக்னாலஜி அன்னைக்கு இல்லை. ஸோ இந்த காரணத்தினால இந்த பார்கோட் அப்படிங்கிற டெக்னாலஜி வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேல டெவலப் ஆகாம தான் இருந்துச்சு. இந்த பிரிண்டர்ஸுடைய அவைலபிலிட்டி இல்லாததுனால இவங்களால அவங்க நினைச்ச மாதிரியான ஒரு அவுட்புட்டை இந்த பார்கோட் விஷயத்துல கொண்டு வர முடியல. இப்படி ஒரு டெவலப்மெண்ட் இல்லாம ஒரு ஸ்டாக்னண்டா இருந்த ஸ்டேஜில் தான் ஐபிஎம் நிறுவனம் இந்த ஜோ வுட்லேண்டுடைய பார்கோடுக்கான பேட்டன்ட்டை வாங்குறாங்க. அவங்க வாங்கினதுக்கு அப்புறம் இதுல சில மாற்றங்களை கொண்டு வர்றாங்க. ஜார்ஜ் லாரர் அப்படிங்கிற ஐபிஎம் சேர்ந்த இன்ஜினியர் ஒரு முக்கியமான சேஞ்சஸ் இதுல பண்ணாரு. அவர் வந்து முதல்ல இந்த வுட்லேண்டுடைய புல்சை ஷேப்ல இருந்த பார்கோடை அந்த ஹரிசான்டல் லைன்ஸை வெர்டிக்கல் லைன்ஸ் ஆக்குனாரு. அந்த வெர்டிக்கல் லைன்ஸையும் அவங்க வந்து ஒரு மூணு பார்ட்டா பிரிச்சு ஆர்கனைஸ் பண்ணாங்க. இந்த வெர்டிக்கல் லைன்ஸுடைய முதல் பார்ட் வந்து அந்த ப்ராடக்ட் எந்த நாட்டில் தயாரிக்கப்பட்டது, எந்த நாட்டிலிருந்து வருது அப்படிங்கிறத குறிக்கிறதா அந்த முதல் பார்ட் இருந்துச்சு. அடுத்து வர்ற பார்ட் வந்து அந்த ப்ராடக்ட் எந்த கம்பெனியால தயாரிக்கப்பட்டது அப்படிங்கிற அந்த மேனுஃபேக்சரரை குறிக்கக்கூடியதா அந்த ரெண்டாவது பார்ட் இருந்துச்சு. மூணாவது பார்ட் அந்த ப்ராடக்ட் என்ன, அந்த ப்ராடக்டுடைய பேர் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸை சொல்லக்கூடிய பார்ட் அந்த மூணாவது பார்ட் இருந்துச்சு. இப்படி அந்த ஹரிசான்டல் லைன்ஸை வெர்டிக்கல் லைன்ஸ் ஆக்கி அந்த வெர்டிக்கல் லைன்ஸையும் ஒரு மூணு பார்ட்டாக பிரித்து அந்த மூணு பார்ட்டும் இந்த ப்ராடக்டுடைய டோட்டல் டீட்டெயில்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜியா இந்த ஜார்ஜ் லாரர் வந்து இதை கொண்டு வந்தார். இந்த பார்கோடுக்கு இப்போ ஒரு இறுதி வடிவம் கொடுக்கப்பட்டுருச்சு. இந்த பார்கோடு அப்படிங்கிறது ஒரு ஹரிசான்டல் லைன்ஸாக இருந்தது, வெர்டிக்கல் லைன்ஸாக ஆர்கனைஸ் பண்ணி அந்த ப்ராடக்டுடைய ஃபுல் டீட்டெயில்ஸும் அந்த ஒரு ஃபுல் ஹிஸ்ட்ரியும் இந்த வெர்டிக்கல் லைன்ஸுக்குள்ளே கொண்டு வரப்பட்டு ஒரு ஃபைனல் அவுட்புட் வந்துருச்சு. பட் இப்போ இந்த பார்கோடை எப்படி ஸ்கேன் பண்ணுறது அப்படிங்கிறது முதல்ல அதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருந்துச்சு. இனிஷியலாக இந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணுறதுக்கு இந்த அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்த டெக்னாலஜி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்ப் ஒரு five hundred watts light, incandescent light அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெக்னாலஜி தான் இனிஷியலாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் பேரலாக அவங்க வந்து இந்த பார்கோடுக்காக ஒரு ரிசர்ச்சும் போயிட்டே இருந்துச்சு. அந்த ரிசர்ச்சில் தியோடர் மெய்மன் அப்படிங்கிறவர் லேசர் லைட் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியை கொண்டு வந்தார். அந்த டெக்னாலஜி தான் இந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு லைட்டாக இருந்துச்சு. இன்னைக்கு இந்த பார்கோடு வந்து உலகம் முழுக்க பல இடங்களில் யூஸ் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு. பட் முத முதல்ல எங்க இந்த பார்கோட் யூஸ் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தா ஒஹையோல இருக்கக்கூடிய ட்ராயில ஒரு சூப்பர் மார்க்கெட்ல தான் இந்த பார்கோடு முத முதல்ல ஸ்கேன் பண்ணப்பட்டுச்சு. எந்த ப்ராடக்ட்ல இந்த பார்கோடு முத முதல்ல யூஸ் பண்ணப்பட்டுச்சுன்னு பார்த்தா ரிக்லிஸ் ஜூசி ஃப்ரூட் கம், அதாவது ஒரு சூவிங் கம்ல தான் இந்த பார்கோடு வந்து முத முதல்ல யூஸ் பண்ணப்பட்டுச்சு. ஏன் சூவிங் கம் அப்படின்னு கேட்டால் அது வந்து ஒரு சின்ன ப்ராடக்டாக இருந்துச்சு. அந்த சின்ன ப்ராடக்ட்ல கூட இந்த ஒரு பார்கோட் எவ்வளோ தூரம் எஃபெக்டிவாக ஸ்கேன் பண்ண முடியுது அப்படிங்கிறத ஒரு ட்ரையல் பார்க்கறதுக்காக அந்த கம்ல யூஸ் பண்ணப்பட்டதை தான் சொல்லப்பட்டுச்சு. மற்றபடி இதுக்கு ஒரு பெரிய ஒரு காரணமும் ஒரு பெரிய பேக்ரவுண்ட் எதுவும் இல்லை அப்படின்னா கூட உலகத்தில் இன்னைக்கு உலகம் முழுக்க யூஸ் பண்ணக்கூடிய டெக்னாலஜியான பார்கோடு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணப்பட்டது ஒரு சூவிங் கம்ல அப்படிங்கிறது தான் ஒரு ஆச்சரியமான விஷயம். ஒரு க்ராசரிஸ் உடைய பில்லிங்கை வந்து சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்னு உருவான ஐடியா பார்கோடாக டெவலப் ஆகி இன்னைக்கு அந்த பார்கோடு உலகம் முழுக்க ஸ்டாக் மெயின்டெனன்ஸ் அண்ட் பில்லிங் ப்ராசஸை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணது மட்டும் இல்லாமல் இந்த பார்கோடுடைய அடுத்த வெர்ஷனாக கியூஆர் கோடு அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி வந்து அந்த கியூஆர் கோடு மூலமாக இன்னைக்கு நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்து எவ்வளவு பெரிய அமௌண்ட்டை வேணாலும் யாருக்கு வேணாலும் அனுப்பலாங்கிற லெவலுக்கு நம்ம வந்து நிற்கிறோம் இன்னைக்கு. இதை தான் நான் சொன்னேன், டெக்னாலஜி அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் டெவலப் ஆகிட்டே இருக்கு. இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது நமக்கு வந்து நம்மளுடைய சிரமங்களை ரொம்ப ஈஸியாக அட்ரஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நமக்கு பல வேலைகளை பல டைமிங்கையும் மிச்சம் பண்ணி கொடுக்குது. இதில் பல ரிஸ்க்குகள் இருந்தாலும் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவே அத்தியாவசியமான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம நான் சொன்ன மாதிரி எவ்வளோ பெரிய அமௌண்ட் ஆஃப் ஃபைனான்சியல் டிரான்சாக்ஷனையும் உட்கார்ந்த இடத்துல இருந்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இந்த டிரான்சாக்ஷனுக்கு தொடக்க புள்ளி அப்படிங்கிறது இந்த பார்கோடு. இந்த பார்கோடு எப்படி வந்துச்சு அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இதை கேட்கும்போது எனக்கும் ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு, உங்களுக்கும் அதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவையான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.